Good morning sir.
Good morning.
என் பேரு மீரா.
Sweet name.
வயசு 18.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய வயசு.
யாரு?
நான் தான்.
எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுலதான் நீங்க குடியிருக்கீங்க.
ஏன் என் வீட்டுக்கு பக்கத்துல தான் நீ குடியிருக்கேன்னு சொல்லக்கூடாதா?
அப்படியே சொல்லலாம்.
ஆமா, இது என்ன புதுவிதமான பின்னோட்டம்?
நான் ஒரு புதுமை பெண், எப்பவும் எதையும் புதுமையாத்தான் செய்வேன்.
பின் வச்ச காலை முன் வைக்க மாட்டியோ?
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
ஐயோ
அம்மா,
ஐயோ, என் பாலெல்லாம் கொட்டி போச்சு. பாவி மக என் குடியை கெடுத்துட்டாளே. பாலையும் கொட்டி விட்டுட்டு போஸ் கொடுத்தா படுத்துட்டு இருக்க. இந்த வர்றேன். ஏண்டி உனக்கு கண்ணு என்ன பெடதில்லையா இருக்கு?
அங்க இருந்திருந்தா நான் ஏன் உன் மேல மோதுறேன்?
நக்கலா பண்ற? ஒழுங்கா 50 ரூபாய் எடுத்து வை, இல்ல ஊரை கூட்டி உன்னை சந்தி சிரிக்க வச்சிருவேன்.
கேவலம் 50 ரூபாய், அதுக்காக வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாத. என் கூட வீட்டுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு போ.
உன் வீடு எங்க இருக்கு?
பக்கம்தான், ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும்.
அவ்வளவு தூரம் என்னால நடக்க முடியாது. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. பணத்தை வாங்காம இந்த இடத்த விட்டு உன்னை அசைய விட மாட்டேன்.
அசைய விட மாட்டியா? ஏமா நீ பால் விக்கிறியா கோந்து விக்கிறியா?
பணத்தை கொடுக்க வக்கு இல்ல, இதுல உனக்கு வக்கன வேறையாக்கும்.
உன் மேல மோத போறேன்னு எனக்கு ஜோசியமா தெரியும். வரும்போதே மடியில பணத்தை கட்டிட்டு வரதுக்கு. ஒன்ன செய், உன் விலாசத்தை கொடுத்துட்டு போ, நான் மணி ஆர்டர் பண்ணி வைக்கிறேன்.
இப்படி சொல்லி ஏமாத்திட்டு போயிடலான்னு பாக்குறியா? அதான் என்கிட்ட நடக்காது.
ஐயோ, காலங்காத்தால யார் முகத்துல முழிச்சேனோ இந்த யமகாதகி கிட்ட மாட்டிக்கிட்டேனே.
என்னம்மா பின்னோட்டம்? ஏன் ஆணி அடிச்ச மாதிரி அதே இடத்துல உட்கார்ந்திருக்க?
ஐயோ சார், இந்த இடத்துல 50 ரூபாய் எடுத்து வை, இல்லைன்னா உன்னை விட மாட்டேன்னு இந்த அம்மா அடம் பிடிக்குது சார்.
பக்கத்து வீட்டு பாப்பா உன்னை பார்க்க பரிதாபமா இருக்கு. போனா போகுது, 50 ரூபாய நானே இந்த அம்மா கொடுத்துறேன். வாமா.
நல்ல வேளை இன்னைக்கு நீ பொழைச்ச.
ரொம்ப நன்றி சார். சும்மா சொல்லக்கூடாது, நீங்க கடன் கொடுத்த தெய்வம்
நல்லாவே காக்கா பிடிக்கிற, பொழைச்சுக்குவேன்.
சார்.
என்ன
இன்னொரு சின்ன உதவி.
மறுபடியும் கடன் கேட்க போறியா?
இல்ல, கீழே விழுந்ததுல இடுப்பு சுளுக்கிக்கிருச்சு, எழுந்திருக்க முடியல. கொஞ்சம் கை கொடுத்து உதவுங்க சார். சார், உண்மையிலே நீங்க கை கொடுத்த தெய்வம்.
நல்லா பேசுற.
இன்னொரு சின்ன உதவி, நடக்க முடியல, கை தாங்களா என்ன வீடு வரைக்கும் கொண்டு போய் விட்டுறீங்களா
இன்னைக்கு வகையா உங்ககிட்ட மாட்டிக்கிட்ட, வேற வழி இல்ல. தோல்ல கை போடு.
சார்? நீங்க வந்து
தோள் கொடுத்த தெய்வம்.
அம்மா, அப்பா, அம்மா, ஐயோ
கூவாத, வீடு வந்தாச்சு, மெதுவா போய் சேர்.
ரொம்ப நன்றி சார்.
இந்தாம்மா, அந்த 50 ரூபாய திருப்பி கொடுக்க மறந்துடாத.
ஹெவி அமௌண்ட் எப்படி சார் மறக்க முடியும்? கண்டிப்பா தந்துடுறேன். சுத்த அல்பம், பெருசா 50 ரூபாய் ஞாபகப்படுத்துது. Sir, sir
Good morning, good morning. வாம்மா புரட்சி பொண்ணு, ஏது இவ்வளவு தூரம்?
எனக்காக நீங்க பால்காரிக்கு கொடுத்த 50 ரூபாய திருப்பி கொடுக்க வந்திருக்கேன். இப்பவாவது என் நாணயத்தை நம்புங்க.
பணத்தை டீப்பா மேல வச்சுட்டு இடத்த காலி பண்ணுங்க நாணய நாயகி. ஐயோ ஏமா, உனக்கு கொஞ்சம் கூட விவசாயம் கிடையாதா? என்னமோ இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி மாதிரி பெட்ரூம் கூட நுழைஞ்சிட்டியே.
சும்மா விரட்டாதீங்க சார், பணத்தை கொடுத்துட்டு போதான் உள்ள வந்தேன்.
பணத்தை அந்த ஹாலுக்கு டீப்பா மேல வச்சுட்டு போன அப்பவே சொன்னல, அப்புறம் உள்ள வந்த?
வாங்கின கடனை நேர்ல பார்த்து அவங்க கையில கொடுத்துட்டு போறதுதான் மரியாதை. அதான் எங்க ஊர் பழக்கம்.
எல்லா ஊர்லயும் அதான் பழக்கம். நீ போய் ஹால் இரு, நான் டஸ்ட் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
நீங்க ட்ரெஸ் பண்ணுங்க சார், நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
அம்மா தாயே, என் Dress உனக்கு பின்னால் இருக்கிற பீரோல தான் இருக்கு.
ரொம்ப நல்லதா போச்சு, நானே உங்க Dress select பண்ணி தரேன். உங்க ஜட்டி என்ன கலர்னு சொல்லுங்க சார், அதுக்கு மேட்சிங்கா பேண்ட் எடுத்து தரேன்.
யாராவது ஜட்டிக்கு மேட்சா பேண்ட் போடுவாங்களா? சட்டைக்கு மேட்சா தான் பேண்ட் போடுவாங்க.
அப்ப சரி, உங்க கலருக்கு எடுப்பா ஒரு ஷர்ட்டும் பேண்ட்டும் நானே எடுத்து தரேன். இந்தாங்க சார்.
அங்கே நில்லு, டீப்பா மேல வச்சுட்டு தயவு செய்து வெளியில போ. அம்மா
கூப்பிட்டீங்களா?
யாரா
என்னது எழுத்தெல்லாம் ரெட்ட ரெட்டையா தெரியுது? சரியான பூட்ட கேஸ் போல இருக்கு.
என்ன உன்னையே திட்டிட்டு இருக்க? முத்தி போச்சா?
உங்களுக்கு நான் கடன் பட்டதுக்கு நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க. இந்தாங்க சார் உங்க பணம், நான் வர்றேன்.
அம்மா ரோஷக்கார ரோசா பூவே.
என்ன சார்?
50 ரூபாய் கடனை திருப்பி கொடுத்துட்டு 150 ரூபாய் மஃப்ளரை தள்ளிட்டு போறியே, உனக்கே இது நல்லா இருக்கா?
சாரி சார், இந்தாங்க உங்க மஃப்ளர். உங்களுக்கு ரொம்ப ஞாபகம் மறதின்னு நினைக்கிறேன்.
எனக்கு
ஆமா, 50 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன், மறந்துடாதீங்க. நோட்டை நல்லா பாத்துக்குங்க, திருப்பி திருப்பி பாத்துக்குங்க. வர்றேன்.
என்னடாவா நோட்டை திருப்பி திருப்பி பாத்துங்கன்னு சொல்லிட்டு போறான். ஒருவேளை கள்ள நோட்டா இருக்கணும். முத்தம் வேண்டும். சரியான வால் நட்சத்திரம்.
பாப்பா வருது. பாப்பா பாப்பா கொஞ்சம் நில்லு.
என்னங்க போஸ்ட், என்ன விஷயம்?
உனக்காகத்தாமா காலையில இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்கு தபால் வந்தா நீயே கொண்டாந்து கொடு, நான் எடுத்துட்டு போக மாட்டேன்.
பாப்பா பாப்பா, உங்க வீட்டுக்கு இல்ல, இது பக்கத்து வீட்டுக்கு.
பக்கத்து வீட்டுக்கா? சரி கொடுங்க.
இந்தா.
என்ன அது ஒரு மூட்டையே தர இந்த கன கணக்குது? இதுக்குள்ள கடுதாசி இருக்கா இல்ல காய்கறி இருக்கா?
அவ்வளவும் கடிதம் தான். யாரோ ராஜேஷா எழுத்தாளரா, அவருக்கு நிறைய ரசிகர்கள், தினம் மூட்டை மூட்டையா கடிதம் வருது.
அந்த ஆளு எழுத்தாளரா?
ஆமா, என் உயிரை வாங்குறதுக்குன்னே அந்த ஆள் ஊட்டியில வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. ஒண்ணு செய்யி, அந்த ஆள்கிட்ட நைசா பேசி ஊட்டியை விட ஏற்காட்டுலதான் கற்பனை ஊற்று பொங்கி வழியுதுன்னு சொல்லி ஊரை விட்டே கிளப்பிரு. உனக்கு 100 தேங்காய் உடைக்கிறேன்.
தேங்காய் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது, என்கிட்ட வந்து ரீல் விடுறீங்களா? விலகுங்க
தேங்காய் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதா? சதுரமா இருக்கும்.
சார். போஸ்ட்
அடடே, நீயா? எப்படி இருந்து தபால்காரியான?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போஸ்ட்மேன் வயசானவரு, ஒரு சின்ன ஹெல்ப், அவ்வளவுதான். ஏன் சார் நீங்க ஒரு எழுத்தாளர்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே?
நீ கேட்கவே இல்லையே.
சரி இப்ப கேக்குறேன், இது வரைக்கும் நீங்க எத்தனை கதை எழுதிருக்கீங்க?
கிட்டத்தட்ட 50 கதைகளுக்கு மேல எழுதியிருக்கேன்.
என்ன மாதிரி கதை எழுதுவீங்க?
எப்பவும் நான் காதல் கதை தான் எழுதுவேன்.
சந்தோஷமான முடிவு கொடுப்பீங்களா, சோக முடிவு கொடுப்பீங்களா?
நான் சோக முடிவு தான் கொடுப்பேன்.
சோக முடிவு தான் கொடுப்பீங்களா? நீங்க சொல்றத பார்த்தா உங்க வாழ்க்கையில யாரையோ காதலிச்சு சூடு பட்டுட்ட மாதிரில தெரியுது.
என் நேரத்தை வீணாக்காம கொஞ்சம் புறப்படுறீங்களா?
என்ன சார் ஆளை வெளியே அனுப்புறதுலயே இருக்கீங்க? 2 தடவை உங்க வீட்டுக்கு வந்துட்டேன், ஒரு வாய் வார்த்தைக்கு காஃபி சாப்பிடுறியா டீ சாப்பிடுறியான்னு கேட்டீங்களா?
வேலைக்காரன் இல்ல
அம்மா இல்ல,
இந்த வீட்டுல, அம்மாவும் இல்ல கிம்மாவும் இல்ல. நான் கதை எழுதிக்கிட்டு இருக்கேன், என் கற்பனை கெடுக்காத. தபால் மூட்டை கொண்டாந்ததுக்கு நன்றி. நீ உன் மூட்டை கட்டு.
நீங்க ரொம்ப சாந்தமான ஆள் சார்.
நில்லுமா. ஆமா, இந்த வீட்டுக்கு எப்ப வந்தாலும் ஏதாவது ஒண்ணு தள்ளிட்டு போறதே முடிவு பண்ணிட்டியா? இப்ப எதுக்காக என் புஸ்தகம் எடுத்துட்டு போறேன்?
ரொம்ப நேசிக்கிறேன் சார் உங்க கதைகளை.
யார கேட்டு?
சார் வணக்கம் எழுத்தாளர் அவர்களே.
இங்கேயும் வந்துட்டியா?
நான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன்.
ஆமா, பெரிய பிரகலாதன் பேத்தி உலகம் பூரா பரவி இருப்பீங்க.
அவர் எந்த ஊரு சார்?
பவானிக்கு பக்கத்துல பத்தமடையில இருக்காரு.
பத்தமடையா? ஓ, பாய் பின்றவரா?
என் பிராணன் எடுக்காத, தெரியாதனமா உங்ககிட்ட புராணத்தை பத்தி பேசிட்டேன். வரேன்.
சார் என்ன ஓடுறதுலயே இருக்கீங்க? எங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு போறீங்க? அத சொல்லிட்டு போங்க.
நேற்று எடுத்த நெகட்டிவ கழுவு கொடுத்துட்டு போறேன்.
அப்படியா? என்னுடைய மலர் முகத்தை 12/10ல போட சொல்லுங்க சார்.
முதல்ல நெகட்டிவ் கழுவி வரட்டும், அதுல மூஞ்சி விழுந்திருக்கான்னு பாப்போம்.
நிச்சயமா விழுந்திருப்பேன் சார். சரி, இப்ப நீங்க எங்க போறீங்க?
உன்னை பாத்துட்டேன்ல, இனிமே ஒரு வேலையும் நடக்காது, நேரா வீட்டுக்கு போறேன்.
நானும் வீட்டுக்கு தான் போறேன். வண்டியில இருக்கீங்க, நான் கொண்டு போய் டிராப் பண்றேன்.
உனக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே போய்க்கிறேன்.
சும்மா பிகு பண்ணாதீங்க சார், வந்து உட்காருங்க.
அம்மா தாயே, உங்க வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறீங்களா? எனக்கு மூச்சு திணறுது.
மெதுவா போனா எனக்கு மூச்சு திணறும். மூக்க பிடிங்க.
உன் மூக்கு எனக்கு எட்டாதே.
சரியான ஆளு, உங்க மூக்க பிடிச்சுக்கங்க சார்.
ஆஹா,
எப்படி சார் நம்ம டிரைவிங்?
ரொம்ப பிரமாதம். நீ ரேஸ்லயே கலந்துக்கலாம். கொஞ்சம் ஓரமா தெரிய இறங்கி ஓடிடுறேன்.
ஸ்பீடா போகும்போது பிரேக் போடக்கூடாது சார், ஆக்சிடென்ட் ஆயிடும்.
ஐயோ, தெரியாதனமா இன்னைக்கு உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. நீ போற வேகத்தை பார்த்தா எங்கதான் விழுந்துருவணும்னு பயமா இருக்கு.
உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா என் தோலை பிடிச்சுக்கோங்க.
முதல்ல மூக்க பிடிக்க சொன்னேன், இப்ப தோலை பிடிச்சிக்க சொல்றேன். எனக்கு வேணும்.
பெண்டு வருது, சீக்கிரம் பிடிங்க.
வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல்.
காவடி தூக்குறவங்க மாதிரி ஏன் சார் வாழ் வாழ்னு கத்துறீங்க? ரோட்ல போறவங்க பார்த்தா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளை கடத்திட்டு போறான்னு நினைப்பாங்க.
உங்களுக்கு போய் தோல் கொடுத்தேன் பாருங்க, என்ன சொல்லணும்? எடுங்க சார் கைய. அநேகமா நான் ஒண்டியா தான் வீடு போய் சேருவேன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பாம்பு வளைவு வருது, இந்த தடவை நீங்க தப்பிக்கிறது கஷ்டம்.
வெங்கட்ராமா கோவிந்தா, வெங்கட்ராமா கோவிந்தா, வெங்கட்ராமா கோவிந்தா, வெங்கட்ராமா கோவிந்தா, வெங்கட்ராமா கோவிந்தா, வெங்கட்ராமா கோவிந்தா, வெங்கட்ராமா கோவிந்தா.
வெங்கட்ராமா, என் இடுப்புல இருந்து கையை எடுக்கிறீங்களா? உங்க வீடு வந்தாச்சு.
வீடு வந்தாச்சா?
கோவிந்தா, பத்திரமா வீடு கொண்டாந்து சேர்த்திருக்கேன்.
என்னம்மா யமகாதகி,
மரியாதைக்கு ஒரு thanks கூட சொல்லாம போறீங்களே.
உயிரோட என்ன கொண்டாந்து சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஆண்டவனுக்கு. அப்பா.